மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkalas kitchen. நான் ஒரு ஏழு எட்டு மாங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சம்மர் ஸ்பெஷலாக இந்த சம்மர்லேயே நம்மளுக்கு மாங்காய்லாம் நிறைய கிடைக்கும். ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா ட்ரை மாங்காவாக இதை காய வச்சுட்டு அப்படியே ஆம்ச்சூர் பவுடர் கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது போல் நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் இந்த சம்மரில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் இயர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம எந்த கப்பால் அளக்குறோமோ அந்த கப்பால் அஞ்சு கப்புக்கு ஒரு கப்பு கல்லுப்பு போட்டுக்கணும். இந்த மாங்காய் ரொம்பவே புளிப்பு இல்லை, சாதாரணமாக தான் இருக்குது. அதனால் ஆறு கப்புக்கு ஒரு கப் கல்லுப்பு போட்டுக்கலாம். ரொம்ப புளிப்பான மாங்காவாக இருந்தால் அஞ்சு கப்புக்கு ஒரு கப் போடுங்க. புளிப்பு அந்த அளவுக்கு இல்லைன்னா ஆறு கப்புக்கு ஒரு கப் போடுங்க. இப்போ நான் அளந்துட்டு பார்க்கலாம். இது போல் கப் மெஷர்மெண்ட்டில் இது போல் குவிச்சு அளங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். ஆறு கப்புக்கு ஒரு கப்பு கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ எத்தனை கப் வருதுன்றதை அளந்து பார்த்துட்டு பார்க்கலாம். போல் இது போல் மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி கிளாஸ், கண்ணாடி ஜாரு, அப்படி இல்லைன்னா செராமிக் ஜாரு, இதில் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மண் பாத்திரம் தான் எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம அளந்துட்டு பார்க்கலாம். மொத்தம் நம்மளுக்கு பத்து கப் வந்திருக்கு. இந்த மாங்காய் அந்தளவுக்கு புளிப்பு இல்லை அப்படின்றதுனால நீங்கள் ஆறு கப்புக்கு ஒரு கப் போட்டுக்கோங்க. இப்போது ஆறு கப்பு ப்ளஸ் நாலு, இப்போது ஒன்றரை கப்பு போட்டுக்கலாம். இது போல் ரெண்டு பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அளந்ததுக்கப்புறம் கல் உப்பு ஒரு கப்பு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு எடுத்துக்கலாம். நம்ம பாதி மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே போட்டுடலாம். ஒரு அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது மீதி மாங்காய் போட்டுட்டு அது மேலே அப்படியே தூவி விட்டுடலாம். உப்பும் மாங்காவும் நல்லா கலந்து வச்சாச்சு. இதே போல் ஒரு மூணு நாளுக்கு உப்பில் ஊறட்டும் மாங்காய். அதுக்கப்புறம் நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு நாளுமே டெய்லி காலையில் ஈவினிங் சொல்லிவிட்டு அதை நல்லா மாங்காவை அடியிலேருந்து மேலே கிளறி விடணும். ஒவ்வொரு வாட்டியும் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மூடி வைக்கணும். இப்படி கிளறி விடாமல் விட்டிங்கன்னா மேலே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். அதனால் டெய்லியுமே டூ டைம்ஸ் நீங்கள் கிளறி விடுங்க. மாங்காய் ஒரு பத்து நாள் நல்லா உப்பில் ஊறி இருக்குது. டெய்லி எடுத்து கிளறி மட்டும் விட்டுருக்கேன். ஊறுகாய் தாளிச்சிடலாம். மிளகாய்த்தூள் இந்த கப்பில் முக்கால் கப் எடுத்திருக்கேன். ஸ்பூன் கடுகு, மூணு ஸ்பூன் வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு அரைச்சிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. இப்போ போதும். இது கூடவே ஒரு இருபது காய்ந்த மிளகாய் போட்டுடலாம். இப்போ பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே காய்ந்த மிளகாய் வறுபட்டுடும். காம்பை கிள்ளிட்டு பொடி பண்ணிக்கலாம். கடுகு, வெந்தயம், காய்ந்த மிளகாய் பவுட்ரு பண்ணிட்டு வந்திருக்கேன் மிக்சியில் போட்டு. அது ஒரு முக்கால் கப் வந்திருக்கு. அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம், இல்லை கடலை எண்ணெய், ரெண்டு எண்ணெயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஒரு கப்பு சூடு பண்ணிக்கலாம். பத்தலைனா நம்ம இன்னும் ஒரு அரை கப்பு சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம்.
ஒரு சின்ன துண்டு அளவுக்கு கட்டி பெருங்காயம் சின்ன சின்னதாக புட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம உப்பில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய், இதுதான் முக்கியமான டிப்பு. நம்ம இந்த தண்ணியை எடுத்துக்கக்கூடாது. வெறுமனே இந்த மாங்காய் மட்டும் கரண்டி வச்சு இப்படி எடுத்திங்கன்னா அந்த தண்ணியெலாம் அப்படியே இருந்துடும். லேசாக மீதி இருக்கிறத அப்படியே இந்த மிளகாய் பொடி இதில் போட்டுக்கலாம். அதோடவே நம்ம தூள் பண்ணி வச்சுருக்க கடுகு, வெந்தயம், காய்ந்த மிளகாய் அதையும் போட்டுக்கலாம். இப்போ எல்லா மாங்காவும் இதில் போட்டுட்டு பார்க்கலாம். தண்ணியை இது போல் வடிகட்டிட்டு போடுங்க. இந்த தண்ணியை ஊற்ற வேண்டாம், இதை நம்ம வெளியே ஊற்றிடலாம். இந்த தண்ணி ஊற்றினோன்னா நம்ம அப்படியே நுரைச்ச போல் வந்துடுது மாங்காய் ஊறுகாய். இல்லாமல் பண்ணுறப்ப எவ்வளோ நாள் வேணாலும் அந்த ஊறுகாய் தீர்ற வரைக்குமே நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் மிளகாய் பொடி எல்லாம் இப்படி கலந்து வச்சுருக்கேன். இப்போ சூடு பண்ண எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து வச்சுருக்கேன் இல்லையா, அது ஊற்றிடலாம். மாங்காய் மிளகாய் பொடியெல்லாம் நல்லா ஒன்று போல் கலக்கிற போல் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். மாங்காயிலேருந்து வடிகட்டின தண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது தேவையில்லை, அதை நம்ம இதை ஊற்றிடலாம். இப்போ இந்த தண்ணியோடு நம்ம மாங்காய் ஊறுகாய் பண்ணுறப்ப மேலே அப்படியே நுரைச்ச போல் வந்துடுது. வெயிலில் வைக்கலனா அது ஊறுகாய் தாங்காமல் போயிடும். இப்போ நீங்கள் ஒரு நாள் கூட இந்த ஊறுகாவை வெயிலில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். மான அளவு இப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் இது மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்படி உங்களுக்கு எண்ணெய் பத்தாமல் இருந்தால் இன்னும் ஒரு கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நான் அப்படியே மூடி வைக்க போகிறேன். நல்லா கலந்துட்டு மறுநாள் காலையில் பார்க்கலாம். தேவைப்பட்டால் எண்ணெய் விட்டுக்கலாம், தேவைப்படலைன்னா அவ்வளோதான், இப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம விட்ட எண்ணெய் கரெக்டாகவே இல்லை, எல்லாமே இன்னும் மேலே எழும்பி வரலை. கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நான் இன்னும் ஒரு கப்பு விடுறேன். இது போல் மேலே ஊறுகாய்க்கு மேலே இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை திரும்பி கலந்துட்டு பார்க்கலாம். இப்போ மொத்தம் ரெண்டே கால் கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இன்னும் இது ஊற ஊற அந்த எண்ணெய் அப்படியே மேலே எழும்பி வந்துடும். கரெக்டாக இருக்கும் இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா. ரெண்டே கால் கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள் மேலே எழும்பி வருது. ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் நான் போட்டுட்டு. ஒரு கோட்டிங் வந்து எண்ணெய் மேலே தெரியணும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம ஊறுகாய் போட்டு ஒரு நாள் ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் நம்ம ரெண்டே கால் கப்பு அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். எந்த அளவுக்கு மேலே வந்திருக்கு. இப்போ இந்த அளவு மேலே இருக்கிறப்ப கெட்டே போகாது ஊறுகாய். இந்த ஊறுகாய் ஒன் இயரில் ஊறுகாய் எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம வச்சுருக்கோமோ அந்த நாள் வரைக்குமே கெடாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.